சவுண்ட் நல்லா இருக்குல்ல? இந்த மாதிரி நல்லா இருக்கு. ஓகே, அதை கம்மி பண்ணிடுங்க. பிரசாந்த் ஆஃபரிங். உன்னத பாடல் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம் படிங்க. லீபனோனிலிருந்து என்னோட வா, என் மணவாளியே, லீபனோனிலிருந்து என்னோடு வா.
என் மணவாளியே, லீபனோனிலிருந்து என்னோடே வா. அமனாவின் கொடுமுடியிலிருந்தும் சேனீர் எர்மோனின் கொடியிலிருந்தும் சிங்கங்களின் தாபரங்களில் தாவரங்களிலிருந்தும்
அமனாவின் கொடுமுடியிலிருந்தும் சேனீர் எர்மோன் கொடுமுடியிலிருந்தும், ஆமாம், சிங்கங்களின் தாபரங்களிலிருந்தும் சிவிங்கிகளின் மலைகளிலிருந்தும் கீழே வா.
சிவிகளின் மலையிலிருந்தும் கீழே பார்.
இது என்ன சொல்லுது இந்த வசனம்? குறிப்பிட்ட மலை லெபனானின் காதலர் லிவியால் இருக்கலாம். ஒருவேளை இந்த வசனம் சொல்லும்போது லிவியால் இருக்கலாம். இந்த அமனா என்பது தமஸ்கு எதிர்கொள்ளும் லெபனானின் எதிர்ப்பு மலைத்துறை கிழக்கு பதியாகும். அதாவது தமஸ்குக்கு எதிராக இருக்கிற லெபனான், அதாவது தமஸ்கு எதிராக இருக்கிற ஒரு மலையாக இருக்குது. எது? இந்த அமர்னா. அப்புறம் சேனீர் மற்றும் எர்மோன் எர்மோன் மலைத்தொடரில் உள்ள சிகரங்கள். உபாகமம் மூணு ஒன்பதுல இது குறிப்பு இருக்கு. இருப்பினும் அவள் சிங்கங்களின் குகையிலேயோ அல்லது சிறுத்தைகளின் கூடாரங்களிலேயோ வாழ்ந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன் இந்த இடத்துல சிங்கம் சிவிங்கின் வருது? சிங்கங்களும் சிறுத்தைகளும் பயமுறுத்தும் இடங்களையோ சூழ்நிலையை குறிக்கலாம். வேறு வார்த்தையில் கூறுவானால், சாலமோன் தனது மணமகள் வீட்டை பற்றின தனது எண்ணங்களை விட்டுவிட்டு அவளுக்காக செய்தது போல தன் மீது முழு கவனம் செலுத்துவதற்காக அவளுடைய பயங்களை அவளுக்கு பின்னால் வைக்குமாறு கேட்டுக்கணும். அதாவது உன் மனசுல சிங்கம் சிவிங்கி மாதிரி பயம் எண்ணங்கள் உன்னுடைய தாய் வீட்டை பற்றி இருந்தால் அந்த எண்ணத்தெல்லாம் வைத்து விட்டு உன்னுடைய ஆசையெல்லாம் என் மீது மட்டுமே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சாலமோன் அவளை ஐந்து முறை என் மணவாளியே என்று அழைக்கிறார். என்னது? நான்காம் அதிகாரம் திருமண இரவை சித்தரிக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இந்த வசனம் ஒன்றிலிருந்து எட்டு வசனம் பார்த்தா திருமண இரவுல தான் இருக்கு என்பதை அழகாக காட்சிப்படுத்தப்படுகிறது. ஓகே, நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனம் வரை ராஜா தனது மணமகளின் அன்பை புகழ்வது. என்னது? மணவாட்டியின் அன்பை புகழ்வது. வெளிப்படையாக மணவாட்டி மணமகள் சாலமோனின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு, என்ன வேண்டுகோள்? நீ வந்து உன்னுடைய தகப்பன் வீட்டெல்லாம் பயப்படாத, என்னை மட்டும் நீ நினச்சிட்டுரு அப்படிங்கிற வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அவருடைய கவனத்தை எல்லாம் அவனிடம் திருப்பும்படி கேட்டாள். ஏனென்றால் இந்த பகுதியில் அவருடைய அன்பின் உடல் வெளிப்பாட்டையும் அது அவன் மீது ஏற்படுத்திய விளைவையும் பாராட்டினான். இப்போ வந்து நீ முழு கவனமும் மணவாட்டியோட முழு கவனமும் யார் மேலே இருக்கணும்? மணவாளன் மேலே இருக்கணும் அப்படின்னு யார் கேட்டா? மணவாளன் கேட்குறார். இதுதான் புதிய ஏற்பாடும். தேவன் என்ன கேட்குறாரு? தேவன் வந்து எப்பயுமே என்னை மட்டும் பார்க்கணும்னு சொல்கிறார். இப்பயும் நம்ம மணவாட்டி அவர் மணவாளன், அதைத்தான் அவர் வந்து சொல்கிறார். ஓகே, நான் ஒன்பதாம் வசனம் என்ன வசனம்? என் இதயத்தை கவர்ந்து கொண்டாய் என் சகோதரியே, என் மணவாளியே, உன் கண்கள் ஒன்றிலும் உன் கழுத்தில் உள்ள சரப்பணியிலும் என் இதயத்தை கவர்ந்து கொண்டாய். என் இருங்க, என் இதயத்தை திரு அதாவது என் இதயத்தை கவர்ந்து கொண்டாய்னா இதயத்தை எடுத்துக்கொண்டாய்.
இங்கேதான் பாஸ்டர் டவுட் வருது.
ஒருவரின் மன உறுதியோ அல்லது தெளிவாக சித்தரிக்கும் திறனையோ கொள்ளையடிப்பதை குறிக்கிறது. அதாவது நான் மன உறுதியாக இருந்தேன், அப்புறம் திறமையாக இருந்தேன், அதையவே நீ என்னை எடுத்துக்கிட்ட அப்படிங்கிறப்ப அவரது மணமகளின் அன்பை விளைவு மிக சக்தி வாய்ந்ததாகிறது. அதாவது தன்னுடைய மணவாட்டியோடைய அன்பு மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்ததான். என்னையவே என்னுடைய திறமையவே நீ தூக்கிட்ட அப்படின்னு அவர் புகழ்றாராம். ஓகே, அல்லது ஒரு பார்வை கூட அல்லது அவளுடன் தொடர்புடைய நகை ஆடை பொருட்களை பார்ப்பது கூட சாலமோன் மயங்கும். ஐந்து முறை அவளை தனது சகோதரி என்ற அர்த்தம். இந்த புத்தகத்தில் சகோதரி எங்க வார்த்தை வருது. இது ஒரு பண்டைய கிழக்கத்தில் சொல்லப்படுகிற ஒரு மனைவிக்குரிய பாசாங்க சொல். என்னது? பாசாங்கு சொல். சகோதரி என்பது பண்டைய மக்களில் சொல்லப்படுகிற மனைவியை குறிக்கிற ஒரு பாசாங்கு சொல். ஓகே, இங்கே பத்தாவது வசனத்தில் ஒரு வசனம் வரும். பத்தாவது வசனத்தை படிங்க. உன் நேசம் எவ்வளவு இன்பமாய் இருக்கிறது என் சகோதரியே, என் மணவாளியே, திராட்சை ரசத்தை பார்க்கிலும் உன் நேசம் எவ்வளவு மதுரம்.
என் சகோதரி
அப்படி படிக்காதீங்க, இப்படி படிங்க. உன் காதல் எவ்வளவு இன்பமாய் இருக்கிறது என் சகோதரியே, என் மணவாளியே, திராட்சை ரசத்தை பார்க்கிலும் உன் காதல் எவ்வளவு மதுரமாய் இருக்கிறது, சகல கந்தர்வத்தை பார்க்கிலும் பரிமளத்தை பார்க்கிலும் எவ்வளவு. எப்படி இப்படி படித்தா அந்த வா அந்த நேசம் இடத்துல காதல் போட்டு பார்த்தா நமக்கு புரியும். நேசம்னா என்னது? காதல், அவ்வளோதான். ஓகே, காதல் அன்பின் உடல் வெளிப்பாடுகளை பயன்படுத்தப்படுகிறது. இந்த வசனம் இன்னும் துல்லியமாக மொழிக்கப்பட்டால் உன் முத்தங்கள் எனக்கு பிரகாசமாக இருக்கின்றன அப்படிங்கிறத சொல்லுகிறது. Okay, right. மதுவை விட உங்கள் பாசம் எவ்வளவு மகிழ்ச்சியானவை. அதாவது காதல் வந்து மதுவை விட சில ரொம்ப வெறி கொண்டதுங்கிறாங்க. அவருடைய உடல் காதல் வெளிப்பாடுகள் மதுவை விட அவளுக்கு புத்துணர்ச்சி ஊற்றுகிறது, போதை ஊட்டும் விளைவை கொடுத்தன. அதாவது உன்னுடைய நேசம் எனக்கு திராட்சை ரசத்தை பார்க்கணும் நேசம் மதுரமானதுன்னா என்ன அர்த்தம்? திராட்சை ரசம் குடிச்சிச்சுன்னா நான் போதை ஆயிடுவேன், ஆனால் உன்னை உன்னை நீ கெளுத்துற அன்பு என்ன, அதெல்லாம் சாதாரணம். அது நீ வந்து என்னை காட்டுற அன்பு என்ன போதையை விட போதையாக மாற்றுது அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்கிறார். அதாவது திராட்சை ரசத்தை பார்க்கிலும் நீ வந்து உன்னுடைய அன்பு மேலானது அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறார். அடுத்து வந்து அவளுடைய வெளிப்பாடுகள் முன்பு அவளை பாதித்தது போலவே அவளுடைய வாசனை திரவியும் கூட அவளுடைய அன்பை உச்சத்தை அதிகரித்தது. அடுத்து அந்த வசன வார்த்தை என்ன சொல்லுது? சகல கந்தர்வத்தை பார்க்கிலும் உன் பரிமளத்தை எவ்வளவு வாசனை. அதாவது உன்னுடைய அன்பு எல்லா கந்தர்வத்தை பார்க்கிலும் அந்த வாசனை காட்டும் உன் அன்பு என்னை அப்படியே கவர்ந்துருச்சு. அப்படின்னா என்னது? வாசனை திரவியத்தை விட உன் அன்பு மேலே இருக்கிறது அப்படின்னு சொல்றார். பார்வை, தொடுதல், வாசனை, ஒளி, இது மூன்றும் காதலின் உருவங்கள். என்னது?
காதை
பார்வை, தொடுதல், வாசனை, இது மூன்றுமே காதலின் உணர்வுகள், உருவங்களாக சொல்றாங்க.
தொடுதல் வாசனை.
ஆமா, பதினோராவது வசனம் படிங்க. மணவாளியே,
உன் உதடுகளிலிருந்து தேன் ஒழுகுகிறது,
உன் நாவின் கீழ் தேனும் பாலும் இருக்கிறது, உன் வஸ்திரங்களின் வாசனை லீபனோனின் வாச ஒப்பா கொப்பா இருக்கிறது அப்படின்னு சொல்ல.
பாலும் இருக்கிறது, லீபனோனின் வாசனைக்கு ஒப்பாயிருக்கிறது.
அப்புறம் காதலி மகிழ்ச்சியுடன் தன்னைத்தானே தாராளமாக கொடுத்தாள். அவர்கள் காதல் கொள்வதில் அவள் சிறிதும் செயலற்றதாக இருக்கவில்லை. அவங்கள் முத்தங்கள் பாலை போல விரும்பத்தக்கதாகவும் தேனை போல இனிமையாக இருந்தது. கானான் தேசம் பாலும் தேனும் ஓடுகிற தேசம். கரெக்டா? யாத்திரா மூணு எட்டு அதைத்தான் இங்கே சொல்றாருங்கிறாங்க. என்னது? எப்படி விவசாய செழிப்பு நிறைந்த நிலம் மக்களுக்கு ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சி அளித்தது போல அவருடைய அன்பு என்னுடைய வாழ்க்கையிலே என்னது ஆசீர்வாதத்தையும் மகிழ்ச்சியும் தருகிறது அப்படின்னு யார் சொல்றா?
யாத்திராகமம் ஆதியாகமம் ஃபர்ஸ்ட்.
யாத்திராகமம் மூணு சி என்ன சொன்னேன்? சாரி,
யாத்திராகமம் ஆதியாகமத்துல பாலும் தேனும் ஓடுது.
இல்லை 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 ஆமாம், யாத்திராகமம் சொல்லும்போது அப்படியே டப்பாங்க பிடிச்சி எங்கேயோ பிடிச்சி ஆ மூணு எட்டு, யாத்திரா மூணு எட்டு.
யாத்திராகமத்துல
ஓகே, அந்த மாதிரி சொல்கிறாங்க. தனக்கு நறுமணப் பொருட்களை பூசிக்கொண்டு அதை தன் ஆடைகளில் பூசிக்கொண்டாள். லெபனான் அதன் கேதுரு மரங்களாக அது நறுமண பெயருக்கு பெயர் பட்டது. இதெல்லாம் நிறைய வசனம் இருக்குது. சங்கிய ஒசியா பதினாலு ஆறு, ஏசாயா ரெண்டு மூணு, பதினாலு எட்டு, ஒசியா பதினாலு அஞ்சு. Okay, right. பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனம் இதோட முடிச்சிடலாம் இன்னைக்கு இந்த செக்ஷனை. அவங்க ப்ரேயர் பண்ணிட்டோம். ராஜா தனது மணவாட்டியின் தூய்மையை புகழ்ந்தார். இப்போ இந்த வசனம் எப்படி சொல்லுது? நீ தூய்மையானவள் அப்படின்னு யார் சொல்லணும்? கணவன் சொல்லணும். மனைவி பார்த்து நீ வந்து தூய்மையான. ஏற்கனவே அவர் என்ன சொன்னார்? உங்கள்கிட்ட பழுதே இல்லைன்னு சொல்லிட்டாரு. என்ன சொன்னார்?
பழுதே இல்லை.
இப்போ என்ன சொல்கிறாரு? நீ கற்புள்ள கன்னிகைன்னு சொல்கிறாரு. நம்மளை பார்த்து என்ன சொன்னோம்? நீ கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு கற்பு கன்னியாக நியமிக்கப்பட்டிருக்கபடியால் அப்படின்னு அவர் நம்மளை பார்த்து சொல்லணும். இப்போ எங்கே சொல்கிறார்? என்ன சொல்கிறாரு? பனிரெண்டு படிங்க. என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன்னை யாரும் தொட முடியாது, உன்னை யாரும் அடைக்கப்பட்ட தோட்டம்னா யாரும் உள்ளே போக முடியாது, மறைக்கப்பட்ட நீருட்டுனா யாரும் உன்னை தொட முடியாது, முத்திரிக்கப்பட்ட கிணறுனா பூட்டி இருக்கு, உன்னிட்டு யாரும் அணுக முடியாது.
கிணறுமாய்
நீ வந்து உன்னுடைய கற்பை எனக்காக இம்ம இம்மட்டும் நீ என்ன பண்ணியிருக்கிற, காத்திருக்கிற. அதை சொல்கிறது தான் இந்த வசனங்கள். அடுத்து பதிமூன்று, உன் தோட்டம் மாதுளம் செடியாக செடிகளும் அருமையான கனி மரங்களும் மருந்தோண்டி செடிகளும். என்ன அந்த தோட்டத்தை பற்றி சொல்லும் பொழுது தோட்டத்துக்குள்ள என்ன சொல்றாரு? அரிதான மதிப்பு மிக்க தாவர வகையுடன் அத்தகைய தோட்டம் மதிப்பு மிக்கது. இது தோட்டம்னா இப்போ என்னுடைய மனைவி மதிப்பு மிக்கவள். எப்படி மதிப்பு மிக்கவள்? இந்த நான் சொல்ற தோட்டத்தை போல. அந்த தோட்டத்தில் என்னென்ன இருக்கு? மதிக்கு மிக்க மதிப்பு மிக்க செடிகள் உள்ளதை போலவே என்னுடைய மனைவி வந்து மணவாட்டி வந்து மதிப்பு மிக்கவள். இது அப்படியே புதிய ஏற்பாடுல அப்படியே அடாப்டாக இருக்கும். நம்ம விசுவாசி தேவனுடைய பிள்ளைகள் யார்? மதிப்பு மிக்கவர்கள். எப்படி? ஒரு தோட்டத்தை போல. எப்படி தோட்டம்? எல்லாமே அந்த தோட்டத்தில் இருக்குது. அன்பு, நேசம், பாசம் அப்படின்னு கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கலாம். விரும்பத்தக்கது பூக்கள், பழங்கள், செடிகள், மரங்கள், வாசனை பொருட்கள், அதில் எல்லாமே மாதுளை எல்லாமே அடங்குங்கிறாங்க. ஓகே, பதினாலு பதினாலு இப்போ பதிமூணு வசனம் வந்து தோட்டத்தில் செடிகளை பற்றி பேசுது. பதினாலு தோட்டத்தில் வாசனை இல்லை செடிகளை பற்றி பேசுகிறது.
நளனமும் குங்குமமும் வாசமும்
நலமும் குங்குமம், வாசனம், லவங்கம், சகலவித தூப வர்க்கம், வெள்ளை போல செடி, சந்தன விருட்சங்கள் எல்லாமே எது எல்லாமே எல்லாமே காஸ்ட்லியான மெட்டீரியல்.
சிங்காரவனமாய் இருக்கிறது.
ஆ சிங்காரவனமாக இருக்குது அப்படின்னு யாரை பற்றி சொல்கிறாரு? இதை பற்றி. இதை மருதாணி சொல்லும் பொழுது மருதாணி வந்து இந்திய இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு தாவர வகை. இந்த மருதாணி என்னது? குங்குமம் என்பது குரோசஸ் குடும்பத்தை சார்ந்த தாவரம். அப்புறம் வந்து கலமஸ் அப்படி ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தி மூணு ஒரு இனிமையான கரும்பு, மற்ற வாசனை திரவியங்கள், லவங்கப்பட்டை, உயரமான மரத்திலிருந்து பெறப்பட்ட வெள்ளை போளம், அப்போ மட்டும் சிவப்பு கடல் நூல், ஒரு தீவு சொந்தமான தாவர கற்றாழை, ஒரு அதன் பகுதியளவு சிதைந்த மரம் நறுமணம் தருகிறது. இந்த பொருட்கள் அசாதாரணமான தோட்டத்தை உருவா. இந்த பொருள்லாம் என்னென்னா, இது சாதாரண தோட்டம் இல்லை, ஒரு அசாதாரணமான தோட்டம் அப்படிங்கிறத சொல்லுதான் இந்த பதிமூணு பதினாலு. இந்த தோட்டம் எப்படிப்பட்ட தோட்டம்? அப்போ ஆண்டவர் சொல்லு இயேசுவை பார்த்து, நீ நினைக்கிற மாதிரி என்னோட விசுவாசி சாதாரணமான ஆள் இல்லை, அவ எல்லாமே விளைவிக்கிற மாதிரி மணவாட்டி அப்படிங்கிறத சொல்கிறாப்புல.
சாதாரண தோட்டம்.
ஓகே, அடுத்து பதினைந்து படிங்க.
தோட்டம்.
தோட்டங்களுக்கு நீரூற்றும் ஜீவ தண்ணீரின் துறவும் லிபனோனிலிருந்து ஓடி வரும் வாய்க்கால்களும் உண்டாயிருக்கிறது.
தோட்டங்களுக்கு நீரூற்றும் துறவும். அப்படி முதல்ல தோட்டம் பூட்டி இருக்குன்னு சொன்னாரு, இப்போ தோட்டத்திலிருந்து தண்ணி வருங்கிற அப்படின்னா இது நான் மட்டும்தான் போக முடியும், சாலமோன் மட்டும்தான் அணுகக்கூடியதாக இருக்கும் என்பதை இந்த வசனம். தூய்மையானது, ஆரோக்கியமானது, லிபனானிலிருந்து பாயும் தண்ணீரை போல. இது என்ன அர்த்தம்? சாலமோன் மட்டும்தான் அந்த தோட்டத்தில் என்ன பண்ண முடியும், பிரவேசிக்க முடியும் என்கிற அர்த்தத்தை உடையது அப்படிங்கிற விஷயத்துறாங்க. மணமகள் தனது கன்னித்தன்மையை தனது கணவனுக்காக கொடுத்த கொடுத்த போது அவ்வாறு செய்வதற்காக அவள் குறைவான தூய்மை அல்ல, தோட்டத்தை போல அவள் தூய்மையாக இருந்தாள் அப்படின்னு. ஓடி வந்து கொண்டிருக்கும் அப்படின்னா எங்க போட்டிருக்காங்க வசனத்தில்? ஓடி வரும் வாய்க்கால்களும் உண்டாய் அப்படின்னா சாலமோன் மீதான தனது ஆசையை அவரது காதலி தனியாது, ஓடிக்கிட்டே வரும். ஒரு நதி நின்றுக்கிட்டு இருக்காது, ஓடிக்கிட்டே இருக்குல்ல, அது மாதிரி காதலி காதலின் மேலே என்னுடைய பாசத்தை என்ன பண்ணுறா, என் மேலே ஊற்றிக்கிட்டே இருப்பா. அவரை முழுமையாக திருப்திப்படுத்துவதை குறிக்கிறது. என்னை முழுமையாக என்ன பண்ணா, திருப்திப்படுத்தினா. ஓடைகள் புத்துணர்ச்சி ஊட்டுவது போல அவள் அவருக்கு புத்துணர்ச்சி அளித்தாள். ஒரு வாய்க்கால் ஓடி வந்து எல்லா செடிகளையும் புத்துணர்ச்சி ஊட்டுவது போல என்னுடைய மணவாளி மணவாளனாகிய என்னை என்ன பண்ணா, உண்மையாக இருந்தா, பரிசுத்தமாக இருந்தா, தூய்மையாக இருந்தால் என்னை புத்துணர்ச்சி ஊட்டுனா அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசி வசனம். ஓகே, அஞ்சு ஒன்று முடிச்சிட்டோம். பதினாறு படிங்க.
ஆ,
வாடிய எலும்பு தென்றலே வா, கந்த பிசின் வாடிய என் தோட்டத்தில் வீசு, ஆ என் தோட்டத்தில் வீசு, என் நேசர் தம்முடைய தோட்டத்திற்கு வந்து.
கந்த பிசிகள் வடிய என் தோட்டத்தில் வீசு, நேசர் தம்முடைய தோட்டத்துக்கு வந்து தமது அருமையான கனிகளை புசிப்பாராக.
ஆமாம், இது வந்து நேசர் ஒரு ஏதேன் தோட்டத்தில். இதை இந்த இதை இதை படிக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஏதோ மூன்றாவது நபர் இருப்பது போல சொல்கிறாங்க. என்னது இது வந்து, அதாவது சாலமோன் மகிழ்ச்சியுடன் தங்கள் திருமணம் முடிவடைந்ததாக அறிவித்தார்.
மூன்றாவது நபர்.
இந்த வசனம் எப்படி சொல்வது? திருமணம் முடிவடைந்துச்சு. அவர் தனது தோட்டத்தை முழுமையாக அனுபவித்தார். அதாவது அவரது மணமகள் அவளை வைத்திருப்பது ஒரு தோட்டத்தில் வெள்ளை போ சேகரத்தை விட மகிமையானது, தேன் சாப்பிடுவதை போல இனிமையானது, சிறந்த மது பால் குடிப்பது போல மகிழ்ச்சியானது. இவர் என்ன சொல்றாரு? என் நான் நேசிக்கிற என்னுடைய மணவாட்டி என்னோடு இருப்பது வெள்ளை போலத்தை விட சிறந்தது, தேன் சாப்பிடுறதை விட இனிமையானது, மதுவை விட பால் குடிப்பதை விட மகிழ்ச்சியானது. அப்புறம் கடைசியா என்ன சொல்றான் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாப்புல. ஐயோ இல்லை இல்லை, இது வந்து ஐந்து ஒன்றுக்கு சொல்ல வேண்டியதை பதினாறுக்கு சொல்லிட்டேன். இது சாரி பதினாறு சொல்லிடுறேன். தன் தோட்டத்தின் மீது, அதாவது தன்னையே காற்று வீச செய்யும்படி காதலி வேண்டுகோள் தனது காதலன் தன்னை முழுமையாக காப்பாற்ற ஒரு நுட்பமான கவிதை ரீதியாக அழகாக அழைத்தாள். பழங்களைப் போல கிடைக்கும் ஒரு வசீகரத்துடன் அழைப்பதாக இருக்க விரும்பினார். அதாவது நான் தோட்டத்தில் இருக்கிறேன், அவருடைய நேசம் என்னை சுற்றியே இருக்கட்டும், வாடையே எலும்பு தென்றலே வீசு அப்படின்னா உடைய அன்பு என்னை சுற்றிலுமே இந்த ஒரு தோட்டத்திலே காற்று வீசுவதை போல என்னை சுற்றிலுமே என்ன பண்ணட்டும், வீசட்டும் அப்படின்னா.
நிரம்பி நிரம்பி.
ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை தான் நான் அதை சொல்ல மாட்டேன், அதை படிங்க, அது ரொம்பவும் விசித்திரமான வசனம்.
என் சகோதரியே, என் மணவாளியே, நான் என் தோட்டத்தில் வந்தேன், என் வெள்ளை போளத்தையும் என் கந்த வர்க்கங்களையும் சேர்த்தேன், என் தேன் கூட்டை என் தேனோடு புசித்தேன், என் திராட்சரசத்தை என் பாலோடும் குடித்தேன்.
ஆமாம், என் சகோதரியே, என் மணவாளியே, வந்தேன், என் வெள்ளை போளத்தையும் கந்த வர்க்கங்களையும் சேர்த்தேன், புதித்தேன், குடித்தேன், சேகிதனே புசியுங்கள் குடியுங்கள்.
சிநேகிதரே புசியுங்கள், பிரியமானவர்களே குடியுங்கள், பூர்த்தியாய் குடியுங்கள்.
இது எதுல? இதுல மூன்றாவது ஒரு ஆள் சொல்வது போல இருக்கும். எப்படி ஒரு அதாவது திருமண இரவு என்பது மணவாளும் மணவாட்டி மட்டும்தான் இருப்பாங்க. அது என்ன இந்த வசனத்தில் எனக்கு சிநேகிதரே புசியுங்கள், பிரியமானவரே குடியுங்கள், பூர்த்தியாக இருக்குன்னா வேறொரு நபரை அப்படியே யார் இருக்கிறா? மணவாளும் மணவாட்டி இல்லாமல் நண்பர்கள் இருக்கிறா.
நண்பர்கள்.
பாப்போம், திருமண இரவுல யார் இருக்க மாட்டா? நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த இந்த வசனத்தை யார் சொல்றான்னா கர்த்தர் சொல்றாராம். இது எப்படி பார்க்கணும்னா, ஏதேன் தோட்டத்தில் கர்த்தர் ஆதாம் ஏவாளை வச்சுட்டு சொல்றார்ல, அப்போ கர்த்தர் இந்த வசனத்தை பேசுறாரு. சாலமோனும் மணவாட்டி என்ன பண்ணுறாங்க இருக்கிறாங்க. அப்போது கர்த்தர் சொல்கிறாரு, நான் கணவன் மனைவி இணைச்சிட்டேன், எல்லா ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாங்க, புசித்து குடித்து சந்தோஷமாக இருங்க. என்ன பண்ணுறாங்க? புசித்து குடித்து. ஆமாம், நான் வந்து என்னுடைய மனைவியை வந்து நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னா, வெள்ளை போலத்தை விட அவள் மகிழ்ச்சி தந்தாள், தேனை விட அவள் இனிமையாக இருந்தாள், மது பால் குடிப்பது போல அவள் மகிழ்ச்சியை தந்தாள். அதனால கர்த்தர் சொல்றாராம், கர்த்தரே பேச்சாளராக மிகவும் நம்பத்தகுந்தது. அதாவது படைப்பாளர் விருந்து எல்லாத்தையும் அழைக்கிறார், வாங்க இந்த விருந்து போல வாங்க அப்படின்னா. ஏதேன் தோட்டத்தில் ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி நாலு படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தேவன் ஏதேன் தோட்டத்தில் வடிவமைத்த திருமணத்தின் அங்கீகாரத்தை தெளிவாக குறிக்கிறது. தேவன் ஆதாம் ஏவாளுக்கு திருமணம் செஞ்சுக்கிட்டு நண்பர்களை கூப்பிட்டு வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு தேவனே சொல்கிற மாதிரி தான் இந்த ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இருக்கான்.
இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமா இருப்பார்கள்.
விட்டு இசைந்திருப்பான் ஒரே மாம்சம். இதான் அந்த வசனம் சொல்லுது. ஆனால் அவர்கள் காதல் அப்படின்னு வந்ததால் அவர் அதை அங்கீகரிப்பார், பொருத்தமானது. திருமணத்தில் பாலியல் அன்பை ஒரு விருந்து போல அனுபவிக்க அவர் அவளை அளித்தார்.
ஆச்சரியப்பட விஷயம் இருக்கு, ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம்
ஆ ஆ உன்னத பாடலுங்கிறதே ஒரு ஆச்சரியமான புத்தகம் சொல்கிறாங்களே.
அது இல்லை சார். இந்த ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி நாலு.
ஆ ஆமாம், அதுதான் அதுதான் அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் ரொம்ப கடினமானது. மீதி அஞ்சு ரெண்டுலேருந்து நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு இல்லை, திங்கக்கிழமை.